ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ பார்த்திங்கனாக்கா ஒரு சூப்பராக ஒரு chutney recipe தான் பண்ண போகிறோம். அதுவும் வந்து இப்போ உள்ள பிள்ளைகள் வந்து இந்த காய் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே வந்து கஷ்டப்படுறாங்க. அப்படி அவங்க காய்களை வந்து தவிர்க்கிறதுனால நிறைய வந்து சத்துக்கள் வந்து அவங்களுக்கு கிடைக்காம போகுது. அப்படிங்கிறப்ப நம்ம அந்த காயை வந்து இதை போல் நம்ம சட்னி வடிவத்தில் நம்ம செஞ்சு கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா அந்த காயோட சத்து வந்து அவங்களுக்கு கிடச்சிரும். ஆனால் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம சட்னி மாதிரியே தான் இருக்கும். இது வந்து காய் சேர்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லி தெரியவே தெரியாது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்த்துடலாம். இப்போ அதுக்கு ஒரு நல்லா ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு, அதே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். அதாவது நான் கருப்பு உளுந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் கருப்பு உளுந்து இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வெள்ளை உளுந்து இருந்தாலும் சேர்த்துக்கலாம். அதே போல் காரத்துக்கு நாலு வந்து காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். அதோட மூணு பூண்டு வந்து தோல் உரிச்சிட்டு அதையும் சேர்த்து நல்லா இதை வந்து வறுத்தடலாம். ஓரளவுக்கு அதெல்லாம் செவந்து வந்த பிறகு அதோட நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயம், ஒரு நல்ல பெரிய வெங்காயமாக ஒரு வெங்காயம் நான் சேர்த்துருக்கேன். ஒரு மீடியம் சைஸாக இருந்தால் ரெண்டு வெங்காயமாக சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் ஓரளவு வதங்கி வந்த பிறகு இதோட நம்ம நறுக்கி வச்சுருக்க தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி வந்து ரொம்ப பெரிய தக்காளி கிடையாது, ஓரளவுக்கு ரொம்ப சின்னதாக ஒரு தக்காளி சேர்த்தா போதும். இப்போ பார்த்திங்கன்னா தக்காளியும் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இதோட நம்ம நறுக்கி வச்சுருக்க காயை வந்து சேர்த்துடலாம். இப்போ இது என்ன காய் அப்படின்னு பார்த்திங்கன்னா சௌ சௌ தான் நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். சௌ சௌ வந்து தோல் சீவிட்டு இதை போல் துருவி ஒரு கை அளவுக்கு அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. இப்போ நல்லா வதங்கி இதை போல் நிறம் மாதிரி வந்த பிறகு நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு இதை நல்லா ஆற விட்டுடுங்க. நல்லா ஆறின பிறகு அப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு நீங்கள் அரைச்சிங்க அப்படின்னு சொன்னாக்கா நல்லாயிருக்கும். நம்ம வந்து ஆறாமலே நம்ம சூடாக அப்படியே போட்டு அரைச்சோம் அப்படின்னு சொன்னாக்கா நம்ம அந்த சட்னி ஒரு மாதிரி வெந்து அது ஒரு மாதிரி டேஸ்ட்டே வந்து நல்லா இருக்காது. அதனால் வதங்கின சட்னியை நல்லா ஆற விட்டுடுங்க. அதுக்கப்புறமா நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நம்ம சட்னியை வந்து அரைச்சிக்கலாம். இதை வந்து இதை போல் நீங்கள் துவையலாகவும் சர்வ் பண்ணலாம். அதோட வந்து இட்லி தோசைக்கு மட்டும் இல்லை, சூடான சாதத்தில் கூட போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். கொஞ்சமாக எண்ணெய் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு நீங்கள் வந்து இது போல் செஞ்சு கொடுக்கலாம். இட்லி தோசைக்குன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு அதோட ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். நார்மலாக நம்ம எண்ணெயில் கொஞ்சமாக கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளித்து கொட்டிட்டிங்க அப்படின்னு சொன்னாக்கா ரொம்ப ரொம்ப சூப்பரான சட்னி வந்து நமக்கு ரெடி ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சட்னி வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் காய் சேர்த்துருக்கீங்கன்னு கண்டிப்பாக தெரியாது. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் இது உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா அவங்களுக்கும் வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.